வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்கழி மாதத்தின் இருபத்தி ஆறாம் நாள் வியாழக்கிழமை, மார்கழி மாதத்தின் அமாவாசை. இன்றைய அமாவாசை மாலை ஆறு முப்பத்தி ஓரு மணிக்கு முடியுது. இன்று வரக்கூடிய சோடச கலை நேரம் குபேர நேரமாக கருதப்படுகிறது. அதாவது வியாழக்கிழமை வரக்கூடிய அமாவாசை, மார்கழியில் அனுமன் ஜெயந்தியும் அமாவாசையும் கூடி வரும் நாள் வியாழக்கிழமையில வரும்போது சோடசக்கலை நேரம் குபேர நேரமாக கருதப்படுது. இன்றைய சோடசக்கலை நேரம் பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து மணி முப்பத்தி ஓரு நிமிடத்தில் இருந்து ஏழு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரைக்கும் இருக்கு. அமாவாசை முடியறதுல ஒரு மணி நேரமும் பிரதமை திதி ஆரம்பிப்பதில் ஒரு மணி நேரமும் சேர்ந்ததுதான் சோடசக்கலை நேரம். சித்தர்களும் தேவர்களும் முனிவர்களும் வரங்களை பெற்ற நேரமாக இந்த நேரம் கருதப்படுது. இந்த நேரத்துல மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரீக பரிகாரத்தை உங்கள் வீட்டு பூஜையில அமர்ந்து செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு பணம் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கும். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் தை பொங்கல் அன்று பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பிரச்சனை தீர குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று நான் சொன்ன இந்த நேரத்துல ஒரு மஞ்சள் துணி எடுத்து பூஜை அறையில ஒரு சிறிய தட்டுல விரிச்சுக்கோங்க. அந்த தட்டுல ஒரு வெத்தலை, கொஞ்சமா துளசி, ஒரு ஒரு ரூபாய் நாணயம், அதுல கொஞ்சமா கல்கண்டு, லவங்கம் அல்லது ஏலக்காய், மொத்தத்துல ஐந்து பொருள் இருக்கணும் அந்த மஞ்சள் துணியில. அந்த மஞ்சள் துணியில இந்த அஞ்சு பொருளையும் வச்சுட்டு அதை அப்படியே உங்களது உள்ளங்கையில எடுத்துக்கோங்க. வலது உள்ளங்கையில அந்த மஞ்சள் நிற துணியை வச்சு ஓம் ஸ்ரீம் குபேராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை சொல்லணும். இவ்வாறு நீங்கள் மந்திரம் சொல்லும் போது உங்கள் வீட்டு பூஜை அறையில நெய் தீபம் ஏத்திக்கோங்க. அந்த நெய் தீபத்துக்குள்ளேயும் ஒரு மூன்று கல்கண்டு போட்டுக்கோங்க. நெய் தீபம் கல்கண்டு போட்டு ஏற்றி இந்த மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் குபேராய நமகங்கிற மந்திரத்தை இந்த ஐந்து பொருட்களை கையில வச்சுட்டு சோடச கலை நேரத்துல நீங்க சொல்லும் போது பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நிச்சயமாக ஒரு தீர்வு கிடைக்குங்க. எந்த ஒரு வழிபாட்டு முறையும் முயற்சியோடு நம்பிக்கையோடு செய்யும் போது நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதன் பிறகு நீங்க இந்த பரிகாரம் செய்து முடித்த பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கலாம், இல்ல கோயில் உண்டியல்ல போட்டுடலாம். மற்ற பொருட்கள்லாம் நீங்க சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். துணி எடுத்து அடுத்த பரிகாரம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மிக மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. ஆன்மீக செய்தியை பரப்பும் போது உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியம் சேரும். இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல கேளுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi YouTube சேனலை பாருங்க. வாராகி தேவியின் அருளால் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கும்.